Taste Daily.
அவர் வந்து பல வருஷமா ஒரு மென்டல் ஹராஸ்மெண்ட்ல ஒரு அவரால் அந்த ஆட்கொலா துயரம்பாங்க இல்லையா, அவங்க பெண் வீட்டார் தரப்புல இருந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அழுத்தம், அதுல அவர் பாதிக்கப்பட்டதுனால எடுத்த முடிவு. அவரோட தரப்புல அவருக்கு கிடைக்க வேண்டிய நியாயம் கிடைக்கல. இந்த நிமிஷம் நினைச்சு இந்த நிமிஷமே முடிவு எடுத்து பண்ணக்கூடியதும் இருக்கு. ஆனா அவர் அப்படி பண்ணல. அநேகமா ஒரு 2-3 நாள் அதுக்கு ஹோம்ஒர்க் பண்ணி பண்ண மாதிரி தான் இருந்தது. அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணால் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் நிறைய வரும். சட்டங்கள்ல சில விஷயம், சில விதமான திருத்தங்கள் வந்தால் நல்லா இருக்கும். ஆண்களுக்காக பேசுறோம், பெண்களுக்காக பேசுறோங்கிற ஒரு பார்வை இல்லை. அப்போ இது இன்னைக்கு மட்டும் நடக்கல, பல வருஷமா ஆண்களுக்கு எதிரான வன்முறைகளும் நடந்துகிட்டு தான் இருக்கு. NCRB national crime records பியூரோல மொத்தம் 6,50,000 கேசஸ் வந்து பதியப்பட்டிருக்கு. 35,000 கேஸ், கிட்டத்தட்ட 5.52% ஃபால்ஸ் கேசஸ். இந்த அடாப்டபிலிட்டி கேப்ல ஆரம்பிக்கிறது தான் அந்த ப்ராப்ளம் எல்லாம். ரெண்டு தரப்பு பேரண்ட்ஸுமே இந்த கேப்பை ஃபில் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய நேரம் கொடுக்கறது இல்லை. இப்போ கல்யாணம் ஆன உடனே குழந்தைன்னு கேட்குறாங்க, எல்லாரும் கேட்குறாங்க. எதுவாக இருந்தாலும் நீ வந்துட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கூடிய தைரியம் கொடுக்கக்கூடிய பேரண்ட்ஸ் இன்னைக்கு அதிகரிக்கிறாங்கிறத நாங்கள் பார்க்குறோம். அப்பியரன்ஸ் கோர்ட்ல வரும்போது இந்த குழந்தைய கூட்டிட்டு வரக்கூடாது, ஏன்னா அந்த எமோஷனல் ட்ராமா பண்றதுக்கு கேப்பபிளானவ அந்த குழந்தைக்கு எவ்வளவு மென்டல் ட்ராமா இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால கெஸ் பண்ண முடியாது.
வரக்கூடாது.
ஒரு மென் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஹராஸ்மெண்ட் சுச்சுவேஷனுக்கோ இல்லை மென்டல் ஹராஸ்மெண்ட் சுச்சுவேஷனையோ ப்ரூவ் பண்ணி அதை எவிடென்ஷியலாக கொண்டு போகிறதுக்கான செக்ஷன்ஸ்னு சொன்னால் பெரிய அளவில் இல்லை.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் குடும்ப நல ஆலோசகரும் ஃபாரன்சிக் சைக்காலஜிஸ்டுமான திரு ஜானகிராமன் அவர்கள். அவரிடம் தற்போது இந்தியா மட்டுமல்ல உலகளவிலும் கூட கவனிக்கப்பட்டிருக்கிற அதுல் சுபாஷினுடைய வழக்கு குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ atul subhash அவருடைய அந்த தற்கொலைக்கு முந்தைய வீடியோ, லெட்டர்ஸ் அண்ட் அந்த தற்கொலைக்கு தூண்டியவர்கள்ன்ற பேரின் அடிப்படையில் அவருடைய மனைவி மற்றும் அவரது குடும்பத்தாரை வந்து குறிப்பிட்டு பண்ணின ஒரு விஷயம், எலான் மஸ்க், ட்ரம்ப் வரைக்கும் டேக் பண்ணி இதை உலகளவில் எல்லாரும் பேசணும், டிபேட் பண்ணணும்னு வச்ச கோரிக்கை, இதெல்லாமே பேசுபொருளாக இருக்கு. இந்த வழக்கு விவகாரத்தில் ஒரு குடும்ப நல ஆலோசகராகவும் இன்னொரு பக்கம் ஃபாரன்சிக் சைக்காலஜிஸ்டாகவும் நீங்க பார்க்கிற விஷயங்கள், கூர்ந்து கவனிக்கிற விஷயங்கள் என்ன?
நம்மளே இதில் பல ஃபோரங்களில் பேசியிருக்கோம். சூசைட் அப்படிங்கக்கூடிய ஒரு முயற்சி, ஒரு முடிவு வந்து தவறான முடிவு தான், எந்த விதமாக இருந்தாலும் ஏற்கக்கூடியதல்ல. ஆனால் அவர் அதற்கு பின்னாடி என்ன அளவிலான மன உளைச்சல்ல இருந்தார் அப்படிங்கக்கூடிய விஷயங்களை நம்மளால இந்த செய்திகள் மூலமா பார்க்க முடியுது.
அந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் அக்கரன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் அக்கரன்ஸ் பார்க்கும் பொழுது அவர் வந்து பல வருஷமா ஒரு மென்டல் ஹராஸ்மெண்ட்ல ஒரு அவரால் அந்த ஆட்கொலா துயரம் வாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு துயரத்துல இருந்து அவர் மீண்டு வர முடியலை, அதனால அந்த வழி தெரியாம இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னு சொல்றோம். ஆனால் இந்த கேஸோட பிரைமா ஃபேசி அப்படின்னு சொல்லக்கூடியது அவங்க பெண் வீட்டார் தரப்புல இருந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அழுத்தம், ஃபினான்ஷியல் ரீதியான அழுத்தமா இருக்கலாம், இல்லை மன அழுத்தமா இருக்கலாம், அதுல அவர் பாதிக்கப்பட்டதுனால எடுத்த முடிவு அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்குறோம்.
இன்னொரு காரணமா கூட இதுக்கு சொல்யூஷன் கிடைக்கிற நீதிமன்றமும் கூட, ஐ மீன் சட்டங்களும் கூட அவங்களுக்கு சார்பாக தான் இருக்கு. நமக்கு போனா நீதி கிடைக்காதுன்ற ஒரு அவநம்பிக்கை ஏற்பட்டு விட்டது ஆழமாக அப்படின்னும் கூட எடுத்துக்கலாமா?
அவரோட தரப்புல அவருக்கு கிடைக்க வேண்டிய நியாயம் கிடைக்கல அப்படிங்கக்கூடியது ஒரு விஷயம்.
ம்
இன்ஃபேக்ட் அவரோட அட்வொகேட்டே பேசினதாக நான் ஒரு இடத்துல பார்த்தேன்.
ம்
அதாவது அவர் இன்னும் மேல அப்பீல் பண்ணியிருக்கலாம், சூசைட் பண்ணியிருக்க வேண்டாம் அப்படின்னு. அது சட்ட ரீதியா அந்த பதில் தான் சொல்ல முடியும். ஆனா அவரோட இடத்துல இருந்து பார்க்கும்போது அந்த மன உளைச்சல் அப்படிங்கக்கூடியது அதிகரிச்சு தான் இருக்கு.
கரெக்ட்.
ஏன்னா இது சூசைட் அப்படிங்கும்போது சில நேரங்கள்ல அது ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல எடுக்கக்கூடிய ஒரு முடிவு.
ம்
இந்த நிமிஷம் நினைச்சு இந்த நிமிஷமே முடிவு எடுத்து பண்ணக்கூடியதும் இருக்கு. ஆனா அவர் அப்படி பண்ணலை. அநேகமா ஒரு 2-3 நாள் அதுக்கு ஹோம்ஒர்க் பண்ணி பண்ண மாதிரி தான் இருந்தது. அவரோட பாஸ்வேர்டு எழுதி வச்சிருக்காரு, அவரோட இமெயில் ஐடி, பாஸ்வேர்டு, வண்டியோட சாவி ஃப்ரிட்ஜில் இருக்கு, இந்த மாதிரி எல்லா இதுவும் கொடுத்துட்டு யார் யாருக்கெல்லாம் மெயில் கொடுக்கணுமோ எல்லாருக்கும் மெயில் கொடுத்துட்டு இந்த முடிவு எடுத்ததுனால ஒரு தீர்க்கமான முடிவில் எடுத்ததாக தான் அதை நம்ம பார்க்குறோம். நம்ம அனலைஸ் பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்னா என்னன்னா, ஒரு family life, family value and culture அப்படிங்கக்கூடியது இந்த இடத்துல பெரிய கேள்விக்குறியாக இருக்கு அப்படிங்கிறது ஒன்றும்.
ம்
இன்னொன்று, சட்டங்கள்ல சில விஷயம், சில விதமான திருத்தங்கள் வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கக்கூடியது எங்களை மாதிரி ஒரு நியூட்ரலிஸ்டிக் பார்வையில பார்க்குறோம். இப்போ இந்த ஒரு பேட்டி முன்னெடுத்து போறதுனால இது ஒரு ஆண்களுக்காக பேசுறோம் பெண்களுக்காக பேசுறோங்கிற ஒரு பார்வை இல்லை, ஒட்டுமொத்த சமுதாயத்துக்காகவும் தான் பேச வேண்டியிருக்கு. ஆர்டிகிள் 14 ஈக்குவாலிட்டி ஆஃப் ஜெண்டர் நம்ம சொல்றோம் கான்ஸ்டிடியூஷன்ல. ஒரு பெண்களுக்கான பாதுகாப்பு சட்டங்கள் பல வருஷங்களா இயற்றப்பட்டிருக்கு. இப்போ ஆண்களுக்கு அது வேணுமோ அப்படின்னு பரிசீலிக்கக்கூடிய நிலைமையில நம்ம சரியான இடத்துல வந்து நிற்கிறோம். இந்த ஒரு கேஸ் அதுக்கு ஒரு முன் உதாரணமா இருக்குன்னு தான் நம்ம சொல்லலாம். இது இன்னைக்கு நடந்த கேஸ். இப்போ சோசியல் மீடியா நிறைய அதோட பிரசன்ஸ் அண்ட் டாமினன்ஸ் அதிகமாக ஆனதுனால மக்கள் இந்த மாதிரியான கேஸ்களோட அவங்க ஃபோக்கஸ் அதிகமாக கொடுக்குறாங்க. இது மாதிரி இன்னைக்கு நேரத்தில் முன்னாடியிலேருந்தே நடந்திருக்கு.
ம்.
2020 நினைக்கிறேன், மார்டேஸ் ஆஃப் மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட்ரி ஒன்று நான் யூடியூப்ல பார்த்துருக்கேன். அது வந்து கல்யாணமாகி அவங்க மேல சுமற்றப்பட்ட குற்றங்கள்னால அந்த குற்ற உணர்ச்சியில உயிரிழந்தவங்க, பாதிக்கப்பட்டவங்களெல்லாம் வச்சு ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் மாதிரி. அப்போ இது இன்னைக்கு மட்டும் நடக்கலை, பல வருஷமா ஆண்களுக்கு எதிரான வன்முறைகளும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதாவது மன ரீதியான வன்முறைகளும் ஃபினான்ஷியல் ரீதியான வன்முறைகளும் நடந்துட்டு தான் இருக்கு. அதுக்கு எதிராக போராடுறதுக்காக ஒரு சட்டமோ இல்லை பாதுகாக்கிறதுக்காக ஒரு சட்டமோ வேணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு ஆழ்ந்த எண்ணமும் கூட தான்.
அது முந்தைய காலகட்டங்கள்ல ஒரு ஆணாதிக்கவாதம் இருந்ததுன்றதுனால பெண்களுக்கு ஆதரவாக கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் அப்படிங்கிறது அப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பட் அது தற்போதைய காலகட்டத்திலும் அது மட்டுமே போதாது, தற்போது ஆண்களும் அத்தகைய நிலைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
நிச்சயமா ஒரு ஆணாதிக்க சமூகமா இருந்தது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அன்னைக்கு பெண்கள் வாய் திறந்து பேசுறதுக்கு கூட அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இல்லாத மாதிரியான ஒரு ஃபேமிலி பாண்டேஜ் இருக்கும்.
ம்.
இப்போ சொல்லணும்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த டௌரி இது மாதிரியான டிமாண்ட்ஸ் நிறையாவே இருந்தது. ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் ரீதியாகவும் பெண்களை வந்து நிறைய அவங்க டாட்ஜ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் நம்ம நிறைய பார்த்துருக்கோம், இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை.
ம்.
அப்போ ஒரு வித்தியாசம் என்ன, இப்போ சைக்கலாஜிக்கலாக உளவியல் ரீதியாக இப்போ நாங்களே கவுன்சிலிங் ஹேண்டில் பண்ணும்போது நிறைய விஷயம் ஃபேமிலி கவுன்சிலிங்னு வரும்போது பார்த்தால் என்னோட ஒரு அபிப்பிராயம் என்ன அப்படின்னா, ஒரு ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிட்டு அவங்களோட குடும்பம் வாழ்க்கையை நடத்த முயற்சி பண்ற இடத்துல இந்த ஆணும் பெண்ணும் குடும்பம் நடத்தாம இந்த ஆணுடைய தாயார் தகப்பனாரும் பெண்ணுடைய தாயார் தகப்பனாரும் அதுல இடைப்படும்
ம்.
பொழுதுனா எல்லா டிசிஷன் மேக்கிங்லேருந்து சின்ன சின்ன விஷயங்கள் வரைக்கும் அவங்க இன்வால்வ் ஆகும்போது அந்த கேப் இவங்களுக்குள்ள பெருசாகுது. இப்போ குடும்பத்தை யார் நடத்துறாங்கங்கிற மாதிரியான கேள்விகளும் வரும்.
ம். ஓகே.
அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் ஒரு பெண்ணை வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஹராஸ் பண்றாரு அப்படின்னு சொன்னாலே அவங்க வீட்டில் மேக்சிமம் என்ன வார்த்தை சொல்லுவாங்க அப்படின்னா, நீ எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுத்துக்கோமா, எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய பக்குவமான பேரண்ட்ஸ் இருந்த காலம் மாறி, எதுவாக இருந்தாலும் நீ வந்துட்டு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு கூடிய தைரியம் கொடுக்கக்கூடிய பேரண்ட்ஸும் இன்னைக்கு அதிகரிக்கிறாங்கிறத நாங்கள் பார்க்குறோம்.
ஆனா அதுக்காகவும் அந்த பெண்களுக்கு எதிராக நடக்கிற விஷயங்களை சரி செய்யணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருக்கு. அப்ப அந்த பாயிண்டோட நின்னுக்கணும். பட் இங்க வந்தா பாத்துக்கலாம் அப்படின்னு குடும்ப வன்முறையை சொல்றேன்.
ஆமா, பெண்களுக்கு எதிரான வன்முறை அல்ல பெண்களுக்கு எதிரான கொடுமைங்கிறது எந்த பாயிண்ட் ஆஃப் டயத்துலையும் அக்செப்ட் பண்ணக்கூடிய விஷயம் இல்லை.
ம்.
அதுக்கான மாற்று சிந்தனையே வேண்டாம். ஆனால் இது ஒரு ஆணையும் பாதிக்குதே, ஒரு ஆணோட ஆங்கிள் அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல நடக்கக்கூடிய விஷயங்களை எடுத்துட்டு போகும்போது இது உண்மையா இருக்காதுங்கிற மாதிரி ஒதுக்கி வைக்க கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வு வருது, அதுக்கான தேவையும் வருது.
ம். ம்.
இப்போ ஃபால்ஸ் அலிகேஷன்ஸ்ன்னு சொல்றோம் நம்ம, அந்த ஃபால்ஸ் அலிகேஷனை பத்தி தான் நான் சொல்றேன்.
ம்.
அதுக்காக கம்ப்ளைண்டே வரக்கூடாதுன்றதுக்கான பேச்சே இங்கே இடம் இல்லை. ஃபால்ஸ் அலிகேஷன் இப்போ உதாரணத்துக்கு 2022 NCRB national crime records பியூரோல மொத்தம் 6,50,000 கேசஸ் வந்து பதியப்பட்டிருக்கு. இது எதுல அப்படின்னா டொமஸ்டிக் வயலன்ஸு, ரேப்பு, அதுக்கப்புறம் வந்து சைல்டு அப்யூஸு, அப்புறம் விமன் ஹராஸ்மெண்ட், இந்த மாதிரியான கேசஸ் பதியப்பட்டதுல 35,000 கேஸ், கிட்டத்தட்ட 5.52% ஃபால்ஸ் கேசஸ்ன்னு சொல்லிட்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் NCRBயோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் 2022 சொல்லுது.
ம்.
அப்போ இந்த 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 பர்சன்டேஜ் 2016லேருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா 3.4%, 5.5% இன்க்ரீஸ் 2022க்குள்ள ஆயிருக்கு. இப்போ ஃபால்ஸ் கேசஸ் ஃபைல் ஆக தான் செய்யுது. அதுக்கான எவிடன்சஸை வச்சு கரெக்டான முறையில் இந்த ஃபால்ஸ் கேசஸ் இனிமேல் வராமல் இருக்கிறதுக்கான முயற்சிகளை எடுக்கலாம்.
ஓகே.
அண்ட் பேசிக்காக இப்போ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் குள்ள ஒரு ப்ராப்ளம், ஒரு ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொன்னால் பல காரணங்கள்னால இருக்கலாம். ஒன்று கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் இருக்கலாம். இன்னொன்று அவங்களுக்குள்ள ஒரு மிஸ்மேட்ச் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷன், என்னோட எதிர்பார்ப்பும் உங்களோட எதிர்பார்ப்பும் வேறுபடும்.
ம்.
அந்த மிஸ்மேட்ச் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷனில் மிஸ்மேட்ச் எங்கே இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணி ரெண்டு பேரும் சரி பண்ண முயற்சி பண்ணாலே ஃபர்ஸ்ட் இந்த டைவர்ஸ் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களே அவாய்ட் பண்ணலாம்.
ம்.
மூணாவது விஷயம் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ். முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, ஒரு லேடி அப்படிங்கக்கூடியவங்க ஒர்க் பண்ண போக மாட்டாங்க, ஸோ கணவனை நம்பி தான் இருக்க வேண்டியிருந்தது. இப்போ ரெண்டு பேருமே ஈக்குவலி எம்பவர்டு. அதில் என்ன ப்ராப்ளம் வருதுன்னா, என் சேலரி விட உன் சேலரி கூட அப்படிங்கக்கூடிய அந்த மிஸ்மேட்சஸ் எல்லாம் வருது இல்லையா? இது ஒரு காரணமாக பார்க்கப்படுறோம்.
Ego clashes.
Ego clashes ஹெவியாகவே, ஈகோ தான் primary back of the reason எல்லாத்துக்குமே. இன்னொன்று வந்து லேக் ஆஃப் இன்டிமசி, ரெண்டு பேருக்கு உண்டான ஒரு அந்யூன்யம் அப்படிங்கக்கூடிய விஷயம் குறைஞ்சு போச்சு. ஒர்க் ப்ரெஷர் ஸ்ட்ரெஸ்ஸை லைஃப்பில் எப்படி பேலன்ஸ் பண்ணேன்னு தெரியாமல் ஃபேமிலியில் எடுத்துகிட்டு வந்து கொண்டு போகிறவங்க இருக்காங்க. ஸோ அதனால சில ப்ராப்ளம்கள் வருது.
ம்.
அதுக்கப்புறம் ட்ரஸ்ட் இஷ்யூ. இந்த ட்ரஸ்ட் இஷ்யூ அப்படிங்கக்கூடியதெல்லாம் நம்ம பல சினிமாக்கள்லேயே பார்த்துருக்கோம். குடும்பங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ட்ரஸ்ட் இஷ்யூ இருக்கிற மாதிரி அந்த மாதிரியான காரணங்கள்னாலேயும் வரும். நான் இன்னொரு ஒரு சின்ன சிம்பிளான ஒரு விஷயம் ஈஸியாக புரியறதுக்காக சொல்கிறேன்.
ம்.
ஒரு பையனுக்கு சராசரி கல்யாண வயசு எந்த வயசுல மேரேஜ் பண்ணுறாங்க இந்தியாவில்?
அது 20+ ஆயிடுச்சுன்னா பண்றாங்க.
ஒரு 27, 28 ஆவரேஜ் வச்சுக்கோங்களேன்.
ஜாபுக்கு போகும்போது. ஆமா, இப்போ அது கொஞ்சம் அதிகமாயிட்டே போகுது.
ஒரு பெண்ணுக்கு 24, 25ல பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
27, 28 வருஷமா இவர் வளர்ந்து வந்த வளர்ப்பு முறையே வேற. 25 வருஷமா அவங்க வளர்ந்துட்டு வந்த இடமும் வேற, வளர்ப்பு முறையும் வேற. இந்த ரெண்டு ஃபேமிலியோட டைப் ஆஃப் கல்ச்சர், அந்த ஃபேமிலியோட முறைகள் எல்லாமே வேறையா இருக்கும் இல்லையா? திடீர்னு நீங்க ஒரு நாள் கொண்டு வந்து சேர்க்குறீங்க அவங்கள. அப்ப இதுலேருந்து வரக்கூடிய அந்த அடாப்டபிலிட்டி கேப் இருக்குல்ல, இந்த அடாப்டபிலிட்டி கேப்ல ஆரம்பிக்கிறது தான் அந்த ப்ராப்ளம் எல்லாமே.
ம்.
எங்க வீட்டில் இப்படி, எங்க வீட்டில் இப்படி, எங்க வீட்டில் இப்படி தான், நான் இப்படி தான் செய்வேன். ஸோ இந்த ஆர்குமெண்ட்ஸ் வருது இல்லை, இதை வந்து இதை டைரக்டா ஈகோவாக தான் ஃபிளேர் ஆகுதே தவிர இதை புரிஞ்சு இந்த கேப் ஃபில் பண்றதுக்கான டைமை பேரண்ட்ஸும் கொடுக்கறது இல்லை.
ம்.
ரெண்டு தரப்பு பேரண்ட்ஸுமே இந்த கேப்பை ஃபில் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய நேரம் கொடுக்கறது இல்லை. இன்னொன்று, இவங்களுமே அதுக்கு புரிதலுக்கான காலம் எடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது இல்லை. ரொம்ப ஷார்ட் டைம்ல ஃபைல் ஆன டிவோர்ஸ் கேஸுமே சென்னையில் நடந்திருக்கு.
ஆமா.
Within about 4 hours, 5 hours of marriage அவரோட நைட் ஃபர்ஸ்ட் நைட்டுக்குள்ளேயே வந்து அவங்க டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டாங்க.
ஆமா.
ஸோ அந்த மாதிரியான ஒரு புரிதல் இருக்கக்கூடிய நிலைமையில நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறதே வந்து ஒரு தவறான விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
ம்.
அதாவது மனதளவில் நம்ம பக்குவப்படணும். வயதளவுலையோ உடல் அளவுலையோ பக்குவப்பட்டா போறாது. ஒரு கல்யாணம் அப்படிங்கக்கூடிய விஷயம் மனதளவில் பக்குவப்பட்டால் தான் நம்பர் ஆஃப் டைவர்சஸ் குறையும்.
ஓகே. இப்போ உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் அந்த ஒரு வெல்த்தியான ஃபேமிலி இருக்கிறதுக்கு வந்து எமோஷ்னல் வைஸ் வெல்த்தியாக இருக்கிறதுக்கு இன்புட்ஸ் கொடுக்குற உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எந்த மாதிரியான விஷயங்கள் மெயின் ரீசன்ஸாக இருக்குது? அதாவது இப்போ நீங்கள் சொன்னீங்க அவங்க ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் இருக்கிற விஷயங்கள், பட் அவுட் ஆஃப் the அந்த பர்சன்ஸ் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை தாண்டி இருக்கிற இன்புட்ஸ்லாம் மெயின் ப்ராப்ளம், இந்த ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணுற பாயிண்ட்ஸாக அமையிறது என்னென்ன?
இல்லை, நீங்கள் இப்போ எங்கே பார்த்தாலும் இது வந்து ஃபில்டர் அவுட் ஆகி வந்துடும். இப்போ சோஷியல் ரீசன்ஸ்ன்னு நம்ம சொல்லலாம், சொசைட்டல் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
இப்போ நிறைய பேர் வந்து சொல்லும்போது சொல்லுவாங்க, இப்போ எங்களுக்கு கல்யாணம் ஆன உடனே குழந்தைன்னு கேட்குறாங்க, எல்லாரும் கேட்குறாங்க. இந்த எல்லாரும் கேட்குறாங்கிறதுக்காக நம்ம லைஃப் லீட் பண்ணணுமா, நமக்காக லீட் பண்ணணுமாங்கிறது யாரும் யோசிக்கிறது இல்லை. ஏன்னா அந்த ப்ரெஷர் மவுண்ட் ஆன உடனேயே நம்ம அதுக்கு ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறோம்.
ம்
லைஃப்ல நாளைக்கு இந்த மாதிரியான சுச்சுவேஷன் வந்தால் நீ எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதெல்லாம் சொல்லிக் கொடுக்க தான் பெரியவங்கன்னு இருந்தாங்க ஃபேமிலியில். இன்னைக்கு அவங்க வேண்டாம், அவங்க இல்லாமல் நாங்கள் ஹேண்டில் பண்ணிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிற ஜென்ரேஷன் நிறைய பாசிட்டிவாகவும் போகிறாங்க, அவங்க லைஃப்பை பார்த்துக்கிறாங்க.
ம்
But sort of guidance is required.
Okay
நீங்கள் பிஃபோர் மேரேஜ் யோசிக்க வேண்டிய விஷயம் இது எல்லாமே. ஒரு ஏஜ் லிமிட்டுக்காகவோ, இத்தனை வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணியாகணும் அப்படிங்கிறதுக்காகவோ, இல்லை என்னோட ஸ்டேட்டஸை காட்டணுங்கிறதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காகவோ, இல்லை வேற ஏதாவது ஒரு சில ரீசன்ஸ்னால நீங்கள் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணால் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் நிறைய வரும்.
ஓகே, இங்கே
அண்ட் இன்னொன்று, it cannot be power centric, it cannot be money centric, it has to be mutual always. இந்த ஃபேமிலி லைஃப் அப்படிங்கக்கூடியதுல அந்த மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கிற ஒரு கான்செப்ட் விட்டு போச்சு அப்படின்னாலே எல்லா ஆஸ்பெக்ட்லையுமே சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் சொன்ன அந்த 5-6 ரீசன்ஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாத்துலேயுமே மியூச்சுவல்ங்கிற டேர்ம் வரல அப்படின்னு சொன்னால் it is very difficult.
Okay, so அந்த மியூச்சுவல் பாயிண்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது.
ரொம்ப முக்கியம்.
இதில் இப்போ அதுல் சுபாஷனுடைய அந்த கேஸ் எடுத்துக்கோங்க சார். இப்போ அந்த கேஸில் வந்து ஒரு பிரச்சனையாகுது, பிரச்சனையானதுக்கப்புறம் பிரிந்து போன அந்த தாய் அப்படிங்கிறவர் வந்து தன்னுடைய மகனை கூட தந்தையிடம் காட்டிக்கவில்லை அப்படிங்கிறது, அவர் அந்த கோர்ட்டுக்கு வரும்போதாவது பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு தந்தையினுடைய ஏக்கம் கூட அங்கே நிவர்த்தி ஆகலை அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ஆமாம்,
அது எமோஷ்னலி அந்த இப்போ இருக்கிற பெண்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு வராங்க அப்படின்னு நீங்க பார்க்குறீங்களா? அது மோரோவர் அந்த அவங்க கிட்ட அமௌண்ட் கேட்குற அந்த விஷயமாக இருக்கட்டும், ஃபேமிலியோட சேர்ந்துக்கிட்டு கொடுத்த டார்ச்சராக இருக்கட்டும், இதெல்லாம் இன்க்ளூட் பண்ணி கேட்குறேன்.
சைக்காலஜிலேயே இண்டிவிஜுவல் சைக்காலஜி, குரூப் சைக்காலஜின்னு சொல்லுவோம்.
ம்
இண்டிவிஜுவல் சைக்காலஜினா நான் தனியாக இருக்கும்போது என்னுடைய மனநிலையும், குரூப்னா ரெண்டு பேர் சேர்ந்தாலே அது குரூப் தான்.
ம்
இன்னொருத்தரோட நான் இருக்கும்போது சேர்ந்து இருக்கிற மனநிலையும் மாறுபடும். அந்த பெண் சரியா தவறா அப்படிங்கிறது எப்படி சொல்ல முடியும் அப்படின்னா, அந்த பெண்ணா தனியா யோசிச்சிருந்தா நிச்சயமா ஒரு வேளை வாய்ப்பு கொடுத்துருந்துருக்கலாம். ப்ராபப்ளி அவங்கள யாராவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்போது பண்ண விடாம இருந்திருக்கலாம். இது வந்து ஒரு எமோஷ்னலி ரொம்ப அவரை வீக்கன் பண்றதுக்கு என்ன மெத்தட் பார்ப்பாங்க. இப்போ எப்பயுமே நீங்க ஒரு it has become a வார்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்குள்ள ஒரு வார் மாதிரி இது ஆயிடுச்சு. இப்போ ஒரு வார்னு வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களோட ஆப்போனண்ட்டோட வீக்னஸை ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்க, அந்த ஏரியாவையே தான் டாச் பண்ண ட்ரை பண்ணுவீங்க.
ம்
ஸோ அவரை எமோஷ்னலி வீக்கன் பண்ண முடியும். இப்போ அவரோட விஷ் லிஸ்ட்ல ஒரு 12 பாயிண்ட் எழுதியிருந்தார் அவர். அந்த 12 பாயிண்ட் விஷ் லிஸ்ட்ல ஒரு பாயிண்ட் இதுதான், அவ வந்து கண்டிப்பா நெக்ஸ்ட் அப்பியரன்ஸ் கோர்ட்ல வரும்போது இந்த குழந்தைய கூட்டிட்டு வரக்கூடாது, ஏன்னா அவ அந்த எமோஷனல் ட்ராமா பண்றதுக்கு கேப்பபிளானவ, இது வரைக்கும் குழந்தைய கூட்டிட்டு வரல, ஏன்னா நான் பாத்துருவேன்னு.
வரக்கூடாது.
இப்போ நான் இல்லைன்ன உடனே குழந்தைய கூட்டிட்டு வந்து எமோஷனல் பண்ணால் அதை கோர்ட் ஒத்துக்க கூடாதுன்னு சொல்லி கேட்டிருக்காரு. Which means அவங்களோட இன்டென்ஷன் குட் பி this. இப்போ குழந்தைங்க கூடியது ரெண்டு பேரோட காமன் ப்ராப்பர்ட்டி. இப்போ சார் இந்த ப்ராப்ளமே இதுதான், நாங்கள் ஏன் பயப்படுறோம் இல்லை கவலைப்படுறோம் அப்படின்னு சொன்னால், இந்த டைவர்ஸுங்கக்கூடிய விஷயத்துல டைரக்டா பாதிக்கப்படக்கூடியது நீங்களும் உங்க மனைவியும் இல்லை.
உங்களை தாண்டி உங்களோட குழந்தை, உங்கள் சந்ததி, உங்கள் குடும்பம் மொத்தமே பாதிக்கப்படும். அதனால தான் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அதிகம் போகக்கூடாதுங்கக்கூடிய ஒரு சமுதாய பொறுப்புணர்ச்சி நம்ம எல்லாருக்கும் வேணும். அந்த குழந்தைக்கு எவ்வளவு மென்டல் ட்ராமா இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால கெஸ் பண்ண முடியாது. The degree varies from child to child. அந்த வீட்டில் இப்போ டைவர்ஸ்னா இன்னைக்கு முடிவு எடுத்து சரி நாளை காலையில் நம்ம டைவர்ஸ் போடுவோம்னு யாரும் போகிறதில்ல. பல வருஷமா உள்ள அந்த ரணத்தை கேரி ஃபார்வர்ட் பண்ணி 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 கொண்டு வரும்போது இந்த குழந்தை is a victim. இந்த குழந்தை எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கு. உங்களோட ஒரு ஒரு கான்வர்சேஷனையும் அந்த குழந்தை கேட்கும். அப்போ அதோட மென்டல் ஸ்டெபிலிட்டி பாதிக்கும். நாளைக்கு அந்த குழந்தையோட லைஃபுமே பாதிக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கு. இன்னொன்று, இல்லை அந்த குழந்தை நல்லா மென்டல் ஸ்ட்ரென்த்தாகவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தை எப்படி கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க? உங்கள் பேரண்ட்ஸே டைவர்ஸ்டு தான், அதனால எங்களுக்கு யோசனையாக இருக்குங்கிற ஒரு தாட் வரும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் பாதிப்பு இருக்குதுல. இன்னொன்று, ஒரு குழந்தைக்கு both moral support from both father and mother is required. நீங்கள் டைவர்ஸ்னால ரீசன்னால பிரிஞ்சிட்டீங்கன்னா கூட யார் கஸ்டோடியன்ங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின். இப்போ ஃபோரன்சிக் சைக்காலஜியில் சிவில் ஃபோரன்சிக் ஏரியாவில் வந்து it is very critical. கோர்ட்டில் வந்து கோர்ட் தானாக அந்த decision most of the time எடுக்காது. இப்போ அமெரிக்கன் கோர்ட்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா கஸ்டோடியன் ஆஃப் the சைல்டை வந்து ஒரு ஃபோரன்சிக் சைக்காலஜிஸ்ட் தான் தீர்மானம் பண்ணணும். பணம் இருக்குங்கிறதுக்காக அப்பா கிட்ட அனுப்பிடலாமா, இல்லை அம்மா ரொம்ப சாஃப்ட் நேச்சர்டுங்கிறதுனால அம்மா கிட்ட அனுப்பிடலாமா? ஸோ இந்த மாதிரி தீர்மானம் நீங்கள் குழந்தை விஷயத்துல எடுக்கவே முடியாது. ஏன்னா ரெண்டு பேரண்ட்டுமே ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ஈக்குவல் ரோல் ப்ளே பண்ணுவாங்க அந்த குழந்தையோட வெல்பீயிங்கில். இப்போ ரெண்டு பேரும் ஈக்குவலாக ட்ராவல் பண்ணி தான் ஆகணும் அந்த குழந்தை கூட
ஸோ இப்போ ஆண்களுக்கு தேவையான ஒரு சட்டத்தில் மாற்றங்கள், அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் நிறைவேறுவதற்கு மாற்றங்கள் தேவைன்ற மாதிரி ஒரு குடும்பத்தினுடைய நலன் சார்ந்து ஒரு டிவோர்ஸ்னு வரும்போது ஒரு குழந்தையினுடைய நலன் சார்ந்து இத்தகைய மாற்றங்களும் வர வேண்டியிருக்கு.
வரணும். என்ன கேட்டிங்கன்னா என்னோட பர்சனலைஸ்டு ஒப்பீனியனா இது என்னோட விஷ் லிஸ்ட் தான், ஆசைன்னு சொல்லலாம்.
ம். ம்.
Before every marriage there should be a process. இப்போ நீங்கள் மேரேஜை லீகலாக ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறது ஒரு சட்டப்பூர்வமாக நினைக்கிறீங்க இல்லையா? அப்போ எல்லா கல்யாணத்துக்கு முன்னாடியும் ஒரு ஃபேமிலி கவுன்சிலிங் இல்லை ஃபேமிலி கோர்ட்டில் ஒரு செஷனும் அவங்க கண்டிப்பாக அட்டன் பண்ணணுங்கிற ஒரு நிலைமை வரணும்.
ம்.
அப்போ இந்த மேரேஜில் என்னென்ன சேலஞ்சஸ் வரும், நம்ம வந்து என்றைக்குமே இப்போ மேரேஜ்னு சொல்லியாச்சுனாலே வீட்டில் ஒரு 3 மாதம் 4 மாதம் பார்த்தீங்கன்னா அப்படியே களைகட்டும். பர்ச்சேஸ் பண்ணுறதும் பணம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் இல்லை மேரேஜ். இந்த என்னோட ஸ்டேட்டஸ் அண்ட் ஸ்டெபிலிட்டியை காட்டணுங்கிறதுக்காக என் சொந்தக்காரங்களை பூரா கூப்பிட்டு நான் வந்து ஒரு தடபுடலாக பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்கு நம்ம மென்டலாக ப்ரிப்பேர் ஆகிறோமே தவிர, கல்யாணம் பண்ணி கொடுத்த இவங்க லைஃப்ல எப்படி கேரி ஃபார்வர்ட் பண்ணி போறாங்கங்கிற ஒரு பயம், ஒரு எக்ஸாமுக்கு எழுத போகிற பயம் கூட பேரண்ட்ஸுக்கு இல்லை. அப்போ இந்தந்த ஆஸ்பெக்ட் எல்லாம் நீ லைஃப்ல கவனிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு தாட் ப்ராசஸை கொடுக்குற மாதிரியான ஒரு செஷன்ஸை ஃபேமிலி கோர்ட்ஸில் பிளான் பண்ணால் நல்லா இருக்குங்கிறது என்னோட ஒரு பர்சனல் விஷ் லிஸ்ட் ரொம்ப நாளாவே.
ம். ஓகே.
இந்த கேஸ் மூலமாக நான் இந்த மீடியா மூலமாக அதை சொல்கிறேன்.
ஓகே. இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படிங்கிறது எந்த காரணங்களால நடக்குது அப்படிங்கிறத பேசியிருக்கோம். அதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் தேவை, கணவன் மனைவிக்குள்ளேயா இருக்கட்டும், ரெண்டு குடும்பங்களுக்கு மத்தியிலேயா இருக்கட்டும் அப்படிங்கிறது தேவையான ஒரு பக்கம் இருக்கு. இப்போ ஒரு இதையெல்லாம் தாண்டி ஒரு பிரச்சனைன்னு வருது, அவங்க கோர்ட்டுக்கு போறாங்க, அவங்கவுங்க சார்ந்து ஒரு அட்வொகேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அப்போ அந்த அட்வொகேட்ஸ் வந்து நீங்க சேர்ந்து இருக்கணும், ஏன்னா நீங்க சொன்ன அந்த பாயிண்ட்ஸ், குழந்தையினுடைய எதிர்காலம், இதெல்லாத்தையும் அவங்க எந்த அளவுக்கு சொல்றாங்க, இல்ல அதை தாண்டி தங்களுடைய நம்மளுக்கு காசு வரணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ, கட்சிக்காரங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ, அதுக்காக நடக்காத ஒரு விஷயத்தை நீங்க நடந்ததாக சொல்லுங்கன்னு ஒரு கட்டமைக்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ, இதெல்லாம் எந்த அளவுக்கு நடக்குது?
இல்லை, இது தார்மீகமான ரீதியில தான் பதில் சொல்ல முடியும். ஒரு குடும்பம் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் எல்லாருக்கும் இருந்தால் எல்லாருமே அதுக்கேற்று தான் ஒத்துழைக்கணும். இது வந்து it's a diplomatic point நீங்கள் இப்போ கேட்டது. இப்போ ஃபேமிலி கோர்ட்லேயே ஜென்ரலாக என்ன ப்ரொசீஜர்னு நான் சொல்கிறேன். ஒரு டிவோர்ஸ்னா உடனே போன உடனே என்னப்பா அவன் பிரச்சனை, என்னம்மா அவன் பிரச்சனை, இந்த வாங்கிக்கோன்னு கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் ப்ரொசீஜர். ஏன்னா அந்த நீங்கள் அந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். லீகல் நோட்டீஸ் சர்வ் ஆகும், அதுக்கு பதில் நோட்டீஸ் சர்வ் ஆகும். அதில் நீங்கள் எவ்வளோ தூரம் ப்ரிடாமினண்ட்டாக அந்த இஷ்யூவை நீங்கள் ஹைலைட் பண்ணுறீங்கன்னு வரும். நிறைய லீகல் நோட்டீசஸ் எனக்கு வரும், நான் பார்த்துருக்கேன், படிச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் படிக்கும்போது உங்களுக்கு மன உளைச்சல் பயங்கரமாக இருக்கும், படிக்கிற நமக்கே இருக்கும். ஏன்னா அது அவ்வளோ எக்ஸாஜரேட் பண்ணி எழுதினாதான் அந்த அந்த வெயிட்டேஜ் நான் அதில் கொடுக்க கொடுக்க தான் வந்து அது it will be considered at the கோர்ட்டுங்கிறதுனால ஒரு சைடு அட்வொகேட் அப்படி தான் எழுதுவாங்க.
ம்
அது உண்மையாக இருக்கணுமா இல்லையாங்கிறது கோர்ட் ஹஸ் டு டிசைட். இது வந்து லீகல் மேட்டர்ஸில் நம்ம எதுவுமே பேச முடியாது. ஆனால் ஜென்ரலி கோர்ட் வந்து இமீடியட்டாக டைவர்ஸ் கொடுக்காது. அதில் ப்ராசஸே என்னன்னா, நீங்கள் ஒரு ஃபேமிலி கவுன்சிலிங் போகணுங்கிறது தான் ஒரு ப்ராசஸ். அந்த கவுன்சிலிங்லேயும் போய் அதுவும் சரியா வரலங்கிற பட்சத்தில் தான் டிவோர்ஸ் ப்ரொசீட் பண்ணுவாங்க. இது இந்தியன் சட்டத்தில் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. ப்ராபப்ளி இந்த atul subhash கேஸ்ல அதை பத்தின தகவல்கள் எதுவும் வரல.
ம்
கண்டிப்பா போயிருந்திருப்பாங்க, அந்த இதுல சக்சஸ் ஆயிருந்திருக்காது. இப்போ கவுன்சிலிங்க கூடிய ஒரு விஷயத்துலையுமே நான் ஒரு நுட்பம் சொல்றேன். எல்லாரையும் நீங்க கவுன்சிலிங் பண்ண முடியாது, அண்ட் எல்லாரும் பண்ணிட முடியாது. இப்போ நான் வந்து நீங்கள் ஜென்ரலாக இப்போ நான் சைக்காலஜியில் அந்த ஸ்பெசிஃபிக் ஃபீல்டில் படிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை கூப்பிட்டு நான் பேசுறது பூரா அட்வைஸாக தான் இருக்கும்.
ம்
அட்வைஸுங்கிறது பாயிண்ட்ஸ் அள்ளி தெளிக்கலாம், நமக்கு நம்மெல்லாம் அட்வைஸ் பண்ணுறதுல எக்ஸ்பர்ட்ஸை. பட் கவுன்சிலிங்கிறது கரெக்டான அந்த ப்ராப்ளத்தோட கோரை பிடிச்சி நீங்கள் அந்த கோருக்குள்ளே ட்ராவல் பண்ணணும். இப்போ நிறைய பேர் சொல்லும்போது அவங்க சொல்லக்கூடிய பிரச்சனையே வேறையா இருக்கும். பட் எதனால அவங்க சொல்கிறாங்களோ அந்த உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை வேறையா இருக்கும். ஸோ அந்த உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை ஐடென்டிஃபை பண்ணி கொண்டு போகணும்.
ஆனா அதை அவங்க ஓப்பனாகவும் சொல்லிக்க மாட்டாங்க எல்லாருமே.
இப்போ ஆமா, அந்த ஓப்பன்னஸை கொண்டு வர வைக்கிறது தான் டெக்னிக்கே இருக்கு அங்க. அங்க விஷயமே அதுதான். அந்த ஓப்பன்னஸை நீங்க ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்கன்னா, ஏன்னா நீங்க என்ன ப்ராப்ளம்னு தெரியாம அதுல ஒர்க் பண்ண ஆரம்பிக்கல அப்படின்னா உங்களால் அந்த ப்ராசஸ் சக்ஸஸே பண்ண முடியாது. இன்னொன்று, இதுல mutual cooperation is required. Counselling வரக்கூடிய கிளைண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மியூச்சுவலா அவங்களே இதை ஒரு சரி பண்ணணுங்கிற முயற்சி எடுத்தா மட்டும்தான் அந்த கவுன்சிலிங் சக்சீட் ஆகும்.
ம்
ரெண்டு பேருமே இந்த கவுன்சிலிங் போறோம் அப்படின்னா அவங்க அந்த கரெக்டிவ் ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லுவோம், கரெக்டிவ் ஸ்டேஜ்னு சொல்லுவோம். அந்த ஸ்டேஜுக்கு அவங்க வந்தால் மட்டும்தான் அவங்களா வாலண்டியர் பண்ணி வருவாங்க. நீங்க வேணா கவுன்சிலிங் போயிட்டு வாங்களேன்னு யாராவது ஃபோர்ஸ் பண்ணி அனுப்பினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுல சக்சஸ் ரேட் அந்த அளவுக்கு இருக்காது. அப்போ அந்த self realisation is a factor.
Okay. So இப்போ அதுல் சுபாஷினுடைய இந்த கேஸின் மூலமாக என்னென்ன விஷயங்கள், என்னென்ன பிரச்சனைகள் இதன் மூலம் இப்போ தெரிய வந்திருக்கிறது, அந்த விஷயங்கள் குறித்து நம்ம எந்த அளவுக்கு இன்னும் விவாதிக்கப்பட வேண்டி இருக்கிறது, அதற்கான சொல்யூஷனாக உங்களுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கிற கருத்து இதை சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஜென்ரலாக இப்போ பல செக்ஷன்ஸ் இப்போ இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு harassment situation it may be an eye opener probably. இப்படி ஒரு மென் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஹராஸ்மெண்ட் சுச்சுவேஷனுக்கோ இல்லை மென்டல் ஹராஸ்மெண்ட் சுச்சுவேஷனையோ ப்ரூவ் பண்ணி அதை எவிடென்ஷியலாக கொண்டு போகிறதுக்கான செக்ஷன்ஸ்ன்னு சொன்னால் பெரிய அளவில் இல்லை.
ம்.
கான்ஸ்டிடியூஷனில் நமக்கு பீனல் கோட்லேயுமே இல்லை. இப்போ அதை வந்து for example there are some sections like 167 false complaint கொடுத்துட்டாங்க, இல்லை 191 ஃபால்ஸ் எவிடன்சஸ் சப்மிட் பண்ணிட்டாங்கங்கிற மாதிரியான கேசஸ்க்கெல்லாம் நீங்கள் கொடுக்கலாம். அதை மீறி இந்த 498A அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஐபிசியில் இருக்குது. அதை இப்போ கூட ரீசெண்டாக இந்த சுபாஷ் கேஸில் வந்து ஒரு ஜட்ஜ் எடுத்து கோடிட்டு காமிச்சிருக்காங்க.
எஸ்.
இது எந்த ஒரு ரீசன்ஸையும் பர்டிகுலர் ரீசன்ஸையும் ஸ்பேஸ் பண்ணி யூஸ் பண்ணிட்டு மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறத சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா.
ஆனால் அப்ளை பண்ணுவோம், அதில் அப்ளை பண்ணுவோம், because அதுதான் பெஸ்ட் மெத்தட் டு கெட் இட்ங்கிற மாதிரி அப்ளை பண்ணுறவங்க இன்றைக்கும் இருக்காங்க. அதில் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஒன்று அவங்களுக்கு வரணும். இன்னொன்று how to work on this அப்படிங்கிறது லீகல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருமா have to make a methodology and family counselling. இந்த ப்ராசஸ் நான் சொன்னேன் இல்லையா, இது வந்து கோர்ட் அளவுலேருந்தே வரணும்.
ம்.
And everybody have to have this awareness. அதாவது மேரேஜில் வரக்கூடிய சேலஞ்சஸை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தயாராகி தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிற ஒரு நிலைமையே வந்தால்தான் சரியாக வரும்.
ஓகே
இன்னொன்று ஆண்களுக்கான பாதுகாப்பு கண்டிப்பாக பல ரீதிகளில் வர வேண்டியிருக்கு. அதை எப்படி இவங்க கொண்டு போகிறாங்க, என்ன மாதிரியான மெத்தடாலஜிஸை ப்ரப்போஸ் பண்ணுறாங்கிறத பார்க்கணும்.
ஓகே. ஸோ இப்போ இது மூலமாக இன்னொரு விஷயம் ஒரு இதில் கொஞ்சம் மைன்யூட்டான ஒரு பாயிண்டாக ஒரு தகவலாக பேசப்படுறது, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பெண்கள்னு சொல்ல முடியாது, ஒரு சில பெண்கள் இந்த ஒரு விஷயத்த ஒரு ஸ்ட்ராட்டஜியாக யூஸ் பண்ணுறாங்க. ஒரு கல்யாணம் பண்ணுறது, அதற்கப்புறம் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிட்டு பிரிஞ்சு வந்துடுறது, அவங்க கிட்ட ஜீவனாம்சம்ன்ற பேரில் ஒரு விஷயத்தை கேட்டு வாங்கிக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு இன்டென்ஷனலி அதை பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தற்போது அதுவும் பேசப்படுது.
இல்லை பேசு பொருளா இல்லை பேசு பொருளாக எதுவும் வரலாம்.
அப்படி இருக்கா? அது எந்த அளவுக்கு இருக்கு?
இப்போ வந்து அதுதான் சொல்கிறேனே, ஒரு நியூட்ரலிஸ்டிக் ஆங்கிளில் தான் பார்க்கணும். ஈவன் ஒரு கிரைம் சீன் அனலைஸ் பண்ணும்போதுமே நீங்கள் ஒருத்தரோட சைடில் இருந்து பயாஸ்டாக பார்க்க முடியாது. இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்குதுங்கிறது நான் குறையே சொல்லலை, நடக்க தான் செய்யுது. பட் இதுக்காக பண்ணுவாங்கன்னு இல்லை, அந்த நேரத்தில் அவங்க அவங்களோட ரியலைசேஷனை மறந்துடுறாங்கன்னு நான் சொல்கிறேன் இல்லையா. ஸோ ரியலைசேஷனை மறக்கும்போது இந்த ஃபினான்ஷியல் க்ரஷ், இந்த ஃபினான்ஷியல் க்ரன்ச்சுங்கக்கூடியது எங்கே கொண்டு விட்டுருக்கு நம்மளை அப்படின்னு சொன்னால், எல்லா தேவைக்கும் பின்னாடி ஒரு பணம் இதுதான் பிரதானமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தேவை இன்னைக்கு வந்திருக்கு. ஒரு நமக்கு the partner should be supportive in terms of all my aspects of life. என்னோட மன வளர்ச்சிக்கு, என்னோட மன நன்மைக்கு, மன அமைதிக்காக அவர் எனக்கு தேவை. என்னோட வாழ்க்கையை தரமாக நடத்துறதுக்கு தேவை, என்னோட வம்சம் வளர்றதுக்கு தேவை. ஸோ இந்த மாதிரி பல தேவைகளுக்கு ரெண்டு பேருமே, ஸ்பௌஸ் ரெண்டு பேருமே தேவைப்படும். இங்கே ஃபினான்ஷியல் கெயின் அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் இருக்கும்.
பட் அதுக்காக பண்ணுறாங்கன்னு சொல்லி என்னால் பர்டிகுலராக ப்ளேம் பண்ண முடியாது.
ம்.
பட் அந்த மாதிரியான கேசஸ் நிறைய நடக்கவும் செய்யுது.
ஓகே.
அதுக்கு தான் இந்த அவேர்னஸ் எல்லா விதத்துலையும் இந்த அவேர்னஸ் கொடுக்கும்போது இது ஒரு ப்ராப்பர் ஸ்ட்ரக்சர்டு ப்ரோக்ராமாகவே கொண்டு வரணும் கோர்ட்ஸில்.
இந்த இடத்துல அந்த ஜீவனாம்சம் அப்படிங்கிறது குறித்தும் பேச வேண்டியிருக்கு நம்ம. ஏன்னா டிவோர்ஸ், அதில் இருக்கிற பிரச்சனைகள், அதுக்கு கவுன்சிலிங் போனால் சரி பண்ணிடலான்றதெல்லாம் பேசியிருக்கோம். இதை தாண்டி வந்துட்டாங்க, அப்போ ஜீவனாம்சம்னு ஒன்று வருது. ஜீவனாம்சம் அப்படிங்கிறதுக்கு வந்து எல்லாரும் எலிஜிபிளாக இருக்கிறாங்களா? எலிஜிபிலிட்டி இல்லை அப்படின்ற பாயிண்ட்டும் இருக்கா? அண்ட் மோர் ஓவர் இந்த மாதிரி ஜீவனாம்சம் கொடுக்கணும்னு சொல்லி கோர்ட் சொல்லும் பொழுது அந்த ஆணினுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேஜ் என்ன, அவர் எவ்வளோ சம்பாதிக்கிறார் ஒரு மாசத்துக்கு, அப்போ அவரால் இவ்வளோ விஷயத்த கொடுக்க முடியுமா? அந்த விஷயங்கள்ல கோர்ட்டும் கொஞ்சம் கன்சிடர் பண்ண வேண்டி இருக்கிறது, கொஞ்சம் நீதிபதிகளும் கொஞ்சம் கன்சிடர் பண்ண வேண்டி இருக்கிறதுன்ற பாயிண்ட்டும் இருக்கிறதா அப்படிங்கிறதுல உங்களோட பார்வை?
இருக்கு. சி, ஜென்ரலாகவே இந்த ஜீவனாம்சம் கால்குலேஷனுங்கிறதெல்லாம் அப்படி ரஃபாக வாய்க்கு இந்த ஃபிகர் சொல்ல மாட்டாங்க.
ம்.
வெரி கால்குலேட்டிவாக அவரோட ஏர்னிங் கெப்பாசிட்டி என்ன, இவங்களுக்கு அந்த லைஃப். இப்போ இது ஜீவனாம்சம்ங்கிற கொஸ்டின், இந்த ஆலிமனிங்கிறது எங்கே வரும்னா, provided court has decided to give them a separation. சரி, நீங்கள் தனியாக இருக்கணும் அப்படிங்கிறப்ப ரெண்டு விஷயம் கன்சிடர் பண்ணுவாங்க. ஒன்று, கஸ்டடியன் ஆஃப் the child, குழந்தை இருந்தால் அந்த குழந்தையோட கஸ்டடி யார்கிட்ட போகணும் அப்படிங்கிறது. இன்னொன்று இந்த விசைட்டேஷன், அந்த மாதிரி இந்த மீன் கோர்ஸ் ஆஃப் டைவர்ஸ் ப்ராசஸில் வந்து விசைட்டேஷன், குழந்தைய பார்க்க விடுறது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதா இருக்கட்டும். இன்னொன்று ஆலிமோனியாக இருக்கட்டும். இது மூணுமே எல்லா ஆஸ்பெக்ட்ஸையும் வச்சு செக் பண்ணி தான் டிட்டர்மைன் பண்ணுவாங்க. இவரோட கெப்பாசிட்டி என்ன, இவர் கொடுக்க முடியுமா. ஒருத்தர் கெப்பாசிட்டி கம்மியாக இருக்குங்கிறதுக்காக அவர் குற்றங்கள் பண்ணிட்டு போகலாம், அதுக்காக அவரை கேட்க முடியாதுங்கிற ஒரு நிலையும் வரக்கூடாது.
ம்.
ஸோ இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் இருக்கும். இப்போ இந்த கேஸில் வந்து மீடியாலெல்லாம் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்க தப்பாக சொல்லிட்டாங்க, நிறையா சொல்லிட்டாங்க, அவர் பாவம் இல்லை, அந்த மாதிரி பார்க்க முடியாது. ஏன்னா இதே ஒரு பெங்களூர் கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 months before அது ஒரு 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 ஸ்பெசிஃபிக் கேஸில் ஒரு ஜஸ்டிஸ் அந்த மேடம் சொல்கிறாங்க, if she is demanding more, this is not reasonable. இவ்வளோ ரீசனபிளாக இல்லை அது. அதனால அவங்க ஏர்ன் பண்ணட்டும், அவங்களுக்கு பைசா வேணும்னா அவங்க ஏர்ன் பண்ணட்டும். இவர்கிட்டேருந்து அவங்க எப்படி எடுப்பாங்கங்கிற கொஸ்டினையும் கேட்குறாங்க. அதனால அது ஜஸ்டிஸ் சிஸ்டத்தில் அது தப்பாக சொல்லிட்டாங்களாங்கிறது நம்ம we cannot comment.
ம். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அந்த நீதிபதி கொஞ்சம் சார்பு நிலையாகவே இருந்திருக்கிறாங்க. அண்ட் அவங்களுமே அமௌண்ட் கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொல்லியிருக்கிறாரு.
அவர் மென்ஷன் பண்ணியிருக்கிற அவரோட டெத் ரிப்போர்ட்ல அந்த அந்த என்ன சொல்ல, அது அவரோட வாக்குமூலம் மாதிரி கொடுத்துருக்காரு இல்லையா, அதில் அது மென்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறது தான் நம்ம எல்லாரோட வேண்டுதலுமே.
ஓகேங்க சார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது சொன்ன நீங்களும் பேசும்போது சொன்ன மாதிரி இந்த கேஸ் வந்து ஒரு ஐ ஓப்பனர். இதன் மூலமாக அவரோட நோக்கமும் அதுதான், இது மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல தான் நீங்கள் சொன்னது போல ஒரு 2-3 நாட்களாக இந்த எல்லா விஷயத்தையும் தயார் பண்ணிட்டு அவர் இறந்து போயிருக்கிறார் அப்படிங்கிறது. ஸோ அவருடைய அந்த ஒரு எண்ணமாவது அவருடைய ஒரு கடைசி ஆசைன்னு கூட வச்சுக்கலாம்.
இல்லை, இவரோட இந்த ஒரு incident at least should be a lesson லைஃப்பில் நிதானிச்சு ஃபேமிலி நடத்தணும் அப்படிங்கக்கூடிய ஒரு அலாம் ரெண்டு பேருக்குமே வரணும். இன்னொன்று ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நான் இதில் சொல்லணும்னு நினைக்கிறது என்னன்னா, இந்த ஆண்களுக்கு எதிரான கொடுமை இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஆண்கள் ஜென்ரலாக பொறுத்து போவாங்க. Most of the time they try to avoid this embarrassment. இப்போ ஓப்பனாக சண்டை போட்டுட்டாலும் இந்த விஷயங்கள் தீரும். சண்டை வராத ஃபேமிலி நம்ம பார்க்க முடியாது.
ம்.
ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா முதல்ல, டிஃபரன்ஸ் அண்ட் ஒப்பீனியன் ரெண்டு ஆங்கிள்லையுமே இருக்கிறதுனால அந்த சண்டை வரும். அப்போ இந்த எம்ப்ராஸ்மெண்ட்னால அவங்க அதை வெளியில தெரியாமல் இருக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அப்படி நீங்கள் எவ்வளோ நாள் உங்களுக்குள்ள வச்சுட்டு இருப்பீங்க? ஸோ நீங்கள் அந்த ரைட் டயத்தில் நீங்கள் அதை சொல்ல வேண்டிய நேரத்தில் நீங்களே எக்ஸ்பிரஸ் பண்ணியிருந்திருக்கலாம். இல்லை அது லீகலாக எடுத்துகிட்டு போகும்போது அட்லீஸ்ட் the court our express பண்ணாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இதெல்லாம் பண்ணி ஒளிவு மறைவு இல்லாமல் பிஃபோர் மேரேஜ் சரியான விஷயங்கள் எது எது நம்ம பேசணுமோ அந்த விஷயங்களை க்ளீனாக லிஸ்ட் அவுட் பண்ணி பேசினாலும் இந்த ஃபேமிலிஸ்க்கு உண்டான இந்த ஒரு கவுன்சிலிங் செஷன்ஸ், அவங்களுக்கு உண்டான ஒரு அவேர்னஸ் அபவுட் அ மேரேஜ், இதை கொடுத்துட்டு நீங்கள் மேரேஜ் ப்ராசஸ்க்குள்ளே என்டர் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து.
ம்.
இதை கண்டிப்பாக ஃபேமிலி கோர்ட்ஸ் கன்சிடர்
அதோட எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது ஆண்கள் சந்திக்கிற அந்த வழிகளுக்கும் கொஞ்சம் கன்சிடரேஷன் இருக்கணும் அப்படிங்கிறது.
இல்லை வேணும். அது நம்ம அதுதான் நம்மளும் சொல்கிறோம்.
இவர் சொல்லும் போது கூட நீங்க என்ன தற்கொலை பண்ணிக்கலையே அப்படின்லாம் சொல்லுன விஷயங்கள்
ஆமாம், இல்லை கண்டிப்பாக வேணும். ஆண்களுக்கு உண்டான விஷயங்களை எங்கெங்கே ஃபோக்கஸ் பண்ணணுங்கிறது லீகல் டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணி நிச்சயமாக அதை ஒர்க் பண்ண வேண்டிய ஒரு ஏரியா தான். ஏன்னா இப்போது முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் சிஸ்டமில் குழந்தைங்களை என்ன சொல்லுவாங்கன்னா, ஸ்கூலுக்கு சேர்க்கும்போது முகத்தை விட்டுட்டு நீங்கள் தோலை உரிச்சிருங்க சார் அப்படிம்பாங்க சேர்க்கும்போது. ஏன்னா அந்த குழந்தைய அப்படி தான் வளர்க்கணுங்கிற ஒரு கண்டித்து வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அன்னைக்கு இருந்தது. டீச்சர்ஸும் அடிச்சிட்டு இருந்தாங்க சார். இப்போ இருக்கக்கூடிய சட்டம் எப்படி இருக்கு? நீங்கள் குழந்தை மேலே கையே வைக்க முடியாது.
கை வைக்க முடியாது.
இப்போ இந்த சட்டம் எதனால வந்தது அப்படின்னா, இன்னைக்கு மாறக்கூடிய மனநிலையினாலையும் மாறி மாறி வரக்கூடிய சூழ்நிலையினாலையும் அந்த குழந்தைகள் மேலே கண்டிப்பு இருக்கக்கூடாது. நீங்கள் அந்த ஒரு சட்டத்தை புதுசாக கொண்டு வர மாதிரி அன்னைக்கு இருந்த காலகட்டங்களில் பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க, சந்தேகமே இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ஆண்களும் பாதிக்கப்படுறாங்கிறதுனால இந்த டியூ கன்சிடரேஷனில் you have to include some clauses இந்த courts and required legal system அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோள்.
ஓகேங்க சார். ஸோ அந்த சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். தற்போது வரை பல்வேறு தகவல்களையும் உங்களுடைய குடும்பங்களுக்கு பிரச்சனைங்க தேவைப்படுபவர்களுக்கான ஆலோசனைகளையும் இதன் மூலமாக கொடுத்திருக்கிறீங்க. அது அந்த வகையில் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி.